படிக்காமல் பண்டிதராக முடியுமா? சிறுகதை.
பீர்பாலின் அறிவு திறமையால் பயனடைந்தவர்கள் பலர். சிலர் தங்களுடைய முட்டாள்தனமான ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள பீர்பாலின் அறிவு திறமையை பயன்படுத்திக் கொள்ள விரும்பினர். அப்படிப்பட்டவர்களுக்கு பீர்பால் சரியான பாடம் புகட்ட தவறியதில்லை. ஆக்ராவில் பீர்பால் பெரும் புகழோடு விளங்கிய சமயம். நகரில் கிரிதரலால் என்னும் பெயரில் பெரும் பணக்காரன் ஒருவன் இருந்தான். அவனுடைய முன்னோர்கள் சம்பாதித்து வைத்துவிட்டு சென்ற சொத்துக்களை வைத்துக்கொண்டு அவன் சுகமாக வாழ்ந்து வந்தான். ஆனால் கிரிதரலால் படிக்காதவன். சிறிய வயதிலிருந்தே அவன் சரியாக பள்ளிக்கு சென்றதில்லை. அவனுடைய தந்தை அவனை எவ்வளவோ கண்டித்து பார்த்தார். கடைசியில் எப்படியோ தொலையட்டும் என்று விட்டுவிட்டார். கிரிதரலாலுக்கு இருபது வயது ஆனபோது அவனுடைய தந்தை இறந்துவிட்டார். அவர் இறந்த பிறகு முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்களை எல்லாம் கிரிதரலாலுக்கு சொந்தமாயின. எனவே படிப்பு இல்லை என்பதை தவிர அவனுக்கு வேறு எந்த குறைவும் இல்லை. கிரிதரலாலின் முன்னோர்கள் அனைவரும் நன்கு கற்றறிந்த பண்டிதர்களாக இருந்தனர். எனவே அவனுடைய குடும்பத்தை ஊர் மக்கள் பண்டிதர் குடும்பம் என்றே அழைத்து வந்தனர். கிரிதரலால் பணக்காரனாக இருந்ததால் அவனிடம் பரிசல் பெறுவதற்காக பல பண்டிதர்களும் கவிஞர்களும் அவனை நாடி வந்தனர். ஆனால் கிரிதரலால் படிக்காததால் அவர்களுடைய கவிதைகளும் பேச்சும் கிரிதரலாலுக்கு சரியாக புரியவில்லை. அப்போதுதான் படிப்பின் அருமை அவனுக்கு புரிந்தது. இளமையிலேயே தானும் நன்றாக படித்திருந்தால் கற்றறிந்த பண்டிதர்களுடன் தானும் சரிக்கு சமமாக அமர்ந்து இப்போது அளவளாவலாம் அல்லவா என்று எண்ணி ஏங்கினான். அதோடு தனது காலத்தில் மறைந்துவிட்ட பண்டிதர் குடும்பம் என்னும் தனது குடும்ப பெயரை மீண்டும் நிலைநாட்டவும் அவன் விரும்பினான். எனவே எப்படியாவது பண்டிதராகிவிட வேண்டும் என்னும் முடிவில் வயது கடந்த காலத்தில் கிரிதரலால் படிக்கத் தொடங்கினான். ஆனால் அவன் எவ்வளவுதான் படித்தும் அது எதுவும் அவன் மண்டையில் ஏறவில்லை. ஆனாலும் கிரிதரலால் தனது முயற்சியை விட்டுவிடவில்லை. எப்படியாவது தான் ஒரு பண்டிதராகிவிட வேண்டும் என்றும் எல்லோரும் தனது முன்னோர்களை அழைத்தது போலவே தன்னையும் பண்டிதர் என்று அழைக்க வேண்டும் என்றும் விரும்பினான். பண்டிதர் என்னும் பெயரை பெறுவதற்காக தனது சொத்துக்களை செலவிடவும் அவன் தயாராக இருந்தான். எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தும் யாரும் அவனை பண்டிதர் என்று அழைக்க முன்வரவில்லை. ஒருவேளை அக்பர் சக்கரவர்த்தியின் மந்திரியான பீர்பாலிடம் சென்றால் தான் பண்டிதராக அவர் ஏதாவது யோசனை சொல்லக்கூடும் என்று கிரிதரலால் நினைத்தான். எனவே கிரிதரலால் ஒரு நாள் பீர்பாலிடம் சென்று, ஐயா, எல்லோரும் என்னை பண்டிதர் என்று அழைக்க தாங்கள்தான் ஏதாவது யோசனை கூற வேண்டும் என்று கேட்டான். பீர்பால் கிரிதரலாலை பற்றியும் அவனுடைய ஆசையை பற்றியும் ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருந்தார். எனவே அவர் கிரிதரலாலை பார்த்து, ஐயா, நீங்கள் நிறைய படித்து கல்வியில் சிறந்தவராக ஆகிவிட்டால் எல்லோரும் உங்களை பண்டிதர் என்று அழைப்பார்கள் என்று கூறினார். ஐயா, நானும் எவ்வளவோ முயற்சித்து பார்த்து விட்டேன். ஆனால் ஒன்றும் மண்டையில் ஏறவில்லை. எனவே படிக்காமலேயே எல்லோரும் என்னை பண்டிதர் என்று அழைக்க தாங்கள் ஏதாவது யோசனை கூற வேண்டும் என்று கிரிதரலால் கெஞ்சினான். பீர்பால் சற்று நேரம் யோசித்தார். பின்னர் ஏதோ முடிவுக்கு வந்தவராக, சரி, இனிமேல் எல்லோரும் உங்களை பண்டிதர் என்று அழைப்பார்கள், நீங்கள் போகலாம் என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார். பின்னர் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த நான்கைந்து சிறுவர்களை கூப்பிட்டு, அதோ போகிறாரே, அவருடைய பின்னால் சென்று அவரை பண்டிதர் பண்டிதர் என்று நீங்கள் அழைக்க வேண்டும். அவர் அடிக்க வந்தாலும் ஓடிவிடக்கூடாது. தொடர்ந்து பின்னால் சென்று பண்டிதர் பண்டிதர் என்று சத்தம் போட வேண்டும் என்று பீர்பால் கூறினார். பீர்பால் சொன்னபடி அந்த சிறுவர்கள் கிரிதரரால் பின்னால் சென்று, ஓய் பண்டிதரே பண்டிதரே, சௌக்கியமா என்று கேலியாக கேட்டனர். ஏய், பண்டிதரை அப்படி கேலி செய்தால் அவருக்கு கோபம் வந்துவிடும் என்றான் அந்த சிறுவர்களில் ஒருவன். சிறுவர்கள் கேலி செய்வதைக் கண்ட அவனுக்கு உண்மையிலேயே கோபம் வந்துவிட்டது. அருகில் கிடந்த ஒரு கல்லை எடுத்து கோபத்துடன் சிறுவர்கள் மீது வீசினான். மூலைக்கு ஒருவராக சிதறி ஓடிய சிறுவர்கள் பின்னர் மீண்டும் திரும்பி வந்து, ஓய் பண்டிதரே பண்டிதரே என்று முன்பை விட உரத்த குரலில் கத்தினர். சிறுவர்கள் பின்னால் கத்திக்கொண்டு செல்வதையும் கிரிதரலால் அவர்களை துரத்துவதற்கான கற்களை எடுத்து வீசுவதையும் கண்ட அந்த வழியாக சென்ற பெரியவர்கள் சிலர் உண்மையிலேயே ஒரு பைத்தியக்காரன் என்று அவனை கருதினர். எனவே அவர்களும் சிறுவர்களுடன் சேர்ந்து கொண்டு அவனை பார்த்து பண்டிதர் பண்டிதர் என்று கத்தினார்கள். அவனுக்கு பண்டிதராகும் ஆசையே வெறுத்து விட்டது. எல்லோரும் தன்னை பண்டிதர் என்று அழைக்காவிட்டால் கூட பரவாயில்லை, நிம்மதியாக வாழவிட்டால் போதும் என்று நினைக்கத் தொடங்கினான். ஆனாலும் அன்று முதல் அவனுக்கு பண்டிதர் என்ற பெயர் நிலைக்கத் தொடங்கிவிட்டது.
படிக்காமல் பண்டிதராக முடியுமா?
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.